பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எப்படி அச்சத்தை போக்கினார்கள், ஒரு ஆட்சியாளருக்கு எப்படி முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள், இன்றைய இந்திய தேர்தல் அதிகாரிகளுக்கு எப்படி முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையிலே நிகழ்வுகள் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிற பொழுது, அன்பிற்கினியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, மதினா நகரிலே ஒரு நாள் திடீரென மக்கள் எல்லாம் ஒரு ஒரு இரவு நேரம் எல்லோரும் பரபரப்பாக இருக்கிறார்கள், பேசிக்கொள்ளுகிறார்கள். ஏதோ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கும் பொழுது, யாரோ எதிரி படை எதிரிகள் படையெடுத்து மதினாவுக்குள்ளே வரப்போகிறார்கள் என்ற ஒரு செய்தி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பரபரப்பாக எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசுற நேரத்தில் மக்கள் எல்லாம் தங்கள் இல்லங்களிலிருந்து இல்லத்தை விட்டுட்டு வெளியே தெருக்களிலே வந்து விட்டார்கள். மக்கள் எல்லாம் எங்க எங்க இருக்காங்க? இப்ப இல்ல, இரவு நேரம், தூக்கத்திற்குரிய நேரம், படுக்கையின் நேரம், என்ன செய்றாங்கன்னு சொன்னா எல்லோரும் தெருக்களிலே வந்திருக்கிறார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஜனாதிபதி, நபி அவர்கள் தான் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எதிர்பார்க்கிறார்கள். அப்படி எதிர்பார்க்கிற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா மதினாவுடைய எல்லையிலிருந்து இப்பொழுது குதிரையிலே வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, இந்த ரசூலுல்லாஹ்வுக்கு செய்தி தெரியல போல இருக்கிறது, எதிரிப்படை வருவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலே குதிரையிலே சேணம் பூட்டப்பட்ட அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குதிரை, அவருக்கு சொந்தமான குதிரை, அந்த குதிரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மதினாவினுடைய எல்லை புறத்திலிருந்து வேகமாக மதினாவை நோக்கி மதினாவுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே சொன்னாங்க, லம் தராஉ லம் தராஉ. மக்களை பார்த்து சொன்னாங்க, மக்கள்லாம் தெருக்கள்ல இருக்கிறாங்க, மக்களை பார்த்து சொல்றாங்க, லம் தராஉ லம் தராஉ, யாரும் அச்சப்படாதீர்கள், யாரும் அச்சப்படாதீர்கள், யாரும் பயப்பட வேண்டாம், யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம். இங்கே நீங்கள் எல்லாம் எதற்காக கூடியிருக்கிறீர்கள் என்ப என்பது எனக்கு தெரியும். எனக்கு முன்னதாகவே அந்த செய்தி என்னுடைய எனக்கு வந்துவிட்டது. எனவே நான் உங்களுக்கு முன்னதாகவே எனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு நான் சென்று எதிரி படைகள் வருகிறதா என்று நான் சென்று பார்த்து விட்டு வந்திருக்கிறேன். அப்படி எதுவும் இல்லை, அது வதந்தி. எனவே அந்த வதந்தியை நீங்கள் நம்ப வேண்டாம், சென்று உறங்குங்கள், உங்களது இல்லத்துக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க.